Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 6ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் புருவவில்,விழிநாண் சிக்கல் நிறைந்த ஸ்லோகம் நேற்றைய தொடர்ச்சி. இப்படி நினைப்பதற்கு ஆதாரம் காட்டுவீர்களா? காட்ட முடியும். துவதீயே நேத்ராப்யாம் மதுகர ருசிப்யாம் திருத குணம், இதுதான் காரணம். எங்களுக்கு சமஸ்கிருதத்தில் பதில் சொன்னால் புரியவில்லையே. எங்கள் தேசத்தில் பிரதேசத்துக்கு பிரதேசம் அந்தந்த பாஷைகளை சொல்லிக்கொண்டு அதுகளையும் முறைப்படி படிக்காமல் வளர்க்காமல் ஒன்று தீர்மானமாக சாதித்து விட்டோம். அதாவது சமஸ்கிருதத்தை ஒரு மாதிரி க்ளோஸ் செய்து விட்டோம். அதனால் தமிழிலே சொல்லுங்கோ. துவதீயே உன்னுடைய மதுக்கர ருசிப்பியாம் வண்டுகளாக பிரகாசிக்கிற, நேத்ராப்யாம் இரண்டு கண்களால், திருத குணம் இந்த வில் நான் உடையதாக இருக்கிறது. குணம் என்று நானுக்கு பெயர். அம்பாளுடைய இட வலக்கண்கள் நெற்றிக்கண்ணை சேர்க்காமல் டியூயலாகவே சொல்லி இருக்கிறது. கருவண்டு பளபளக்கிற மாதிரியான விழிகளோடு இருக்கிறது. நெற்றிக்கண் சிவப்பு, அதை கருவண்டாக சொல்ல முடியாது. அதன் சமாச்சாரம் அடுத்த ஸ்லோகத்தில் வரும். இப்படி சொல்லி விட்டுவிட்டால் அடுத்த ஸ்லோகத்தை பற்றி தெரிந்து கொள்ளவும் உங்களுக்கு இப்பவே ஆர்வம் உண்டாகும். இரண்டு கருவண்டு கண்ணிலிருந்து புறப்படும் தீக்ஷணமான பார்வை எல்லா பக்கமும் சமஸ்த ஜீவராசிகளையும் கடாட்சிப்பதற்காக கிறுகிறு என்று சஞ்சரித்து கொண்டிருக்கிற வேகத்தில் அந்த இரண்டு வண்டுகளே ஏராளமான வண்டுகளின் வரிசை மாதிரி தெரிகிறது. ஸ்டில்ஸ் என்று அசரண பேரோடு இருக்கிற படங்களையே ஒரே வேகத்தில் மோஷன் பிக்சர் என்று விட்டால் அந்த வேக சலனமே துண்டு துண்டான படங்களை ஒரு தொடர்ச்சியான தாரையாக காட்டுகிறதல்லவா? அப்படி இரண்டே வண்டு கண்ணானாலும் அதுகள் சுழல்கிற சுழற்சி வேகத்திலேயும் அதோடு அந்த பளபளப்பு கதிராக ஃப்ளாஷ் பண்ணுவதிலேயும் அநேக வண்டுகள் சேர்ந்த ஒரு தொடர் வரிசை மாதிரி தெரிகிறது. ஒரு வண்டு வரிசை இந்த கண்கோடிக்கு அந்த கண்கோடி ஓடுகிறது போன்ற பிரேமை உண்டாகி விடுகிறது. அது வண்டுகளாலான ஒரு நான்கயிறு போலவே தோன்றுகிறது. மேலேயோ ஒரு தனுஷ் பொருத்தமாக அதற்கு பக்கத்தில் இப்படி நான் வரிசை.
வண்டு நான் மன்மதனுக்குத்தானே உண்டு. மௌர்வி மதுகரமயி என்று ஆரம்ப ஸ்லோகம் ஒன்றிலேயே ஸ்லோகம் 6 சொல்லியிருக்கிறேனே, அதனால்தான் இது மன்மதன் வில் என்று நினைக்கிறேன். சரி, இது பொருத்தமாகத்தான் இருக்கிறது. அம்பாள் புருவத்தை பார்த்து தன்னை மறந்து நீங்கள் நின்றதற்கும் இதுதான் காரணம். அது மன்மதனுடைய வில்லான கரும்பு அல்லவா? லோக மாதாவின் புருவத்தில் கருணை கருப்பஞ்சாறாக தித்திக்க ஓடுகிறது. அதுதான் அப்படி வைத்த கண் வாங்காமல் பார்க்கும்படி செய்திருக்கிறது. சரி, மன்மதன் இந்த வில்லை வளைத்து யாரை ஜெயிக்கப் போகிறான்? வேறே யார்? பரமேஸ்வரனைத்தான். அவர் எந்த நிமிஷமும் தட்சிணாமூர்த்தியாக போய் ஏகாந்தத்தில் உட்கார்ந்து விடாமல் இந்த ஜனனியோடு ஜனகனாக அனுகிரகம் பண்ணி கொண்டே இருப்பதற்காகத்தான் மன்மதன் எப்போதும் சித்தமாக வில்லை நான் பூட்டி வைத்து கொண்டிருக்கிறான். அம்பாள் கொடுத்த சக்தி, அவள் போட்ட பிச்சையில்தான் இவனுக்கு இந்த அதிகாரம் இருக்கிறது. அவளுடைய கருவி மாத்திரம்தான் இவன். அதனால் அதை காட்டவே அம்பாளுடைய புருவம், விழிகள் இவற்றையே தன் கருவிகளாக, கருவிழிகளையே கருவியாக காட்டுகிறான். ஸ்லோகத்தின் சிக்கல் அவிழ்ந்து விட்டதா என்று கேட்டீர்களானால் அதுதான் இல்லை. இன்னும் அந்த சிக்கலுக்கு திருசமனுக்கு நான் வரவே இல்லை. வில் ஏன் ஐயா நடுவில் துண்டித்திருந்தாலும் விழாமல் இருக்கிறது என்ற கேள்விக்கு நான் இன்னும் சமாதானம் சொல்லவில்லையே. அதில்தான் காம்ப்ளிகேஷன். இப்போதுதான் அதை சொல்லப் போகிறேன். ஆச்சாரியாலும் அதை கொண்டு போய் கடைசி வரியில்தான் வைத்திருக்கிறார். பிரகோஷ்டே முஷ்டௌ ச ஸ்தகயதி நிகூடாந்தரம் உமே. கடைசிக்கு முன்வரியில் வரும் ஸ்வய இதர கர கிருஹீதம் என்பதையும் இதோடு சேர்த்து கொள்ள வேண்டும். அதில்தான் வபை இருக்கிறது. உமே என்று ஸ்லோகம் முடிவது அம்பாளை உமையே என்று கூப்பிடுவதுதான். அதிலே ஒன்றும் சிக்கல் சிடுக்கல் இல்லை. பாக்கியை பார்ப்போம். பிரகோஷ்டே கையின் மணிக்கட்டாலும் முஷ்டௌ ச முஷ்டியாலும், அதாவது குஸ்தி போடுகிறவர்கள் கைவிரல்களை மடக்கி மூடிக்கொள்கிற போது ஏற்படும் முத்திரையாலும். இப்படி சொல்லும்போது புறங்கை பக்கத்தை தான் சொல்வது, உள்ளங்கை பக்கத்தை அல்ல. புறங்கையும் அதில் விரல்களின் முதல் கணுவரை மடிந்தும் இருக்கிற முத்திரைதான். முஷ்டி கையை இப்படி மூடிக்கொள்ளும்போது மறுபக்கம் அந்த விரல்களின் இரண்டு கணுக்கள் மடங்கி உள்ளங்கையை அழுத்தும். இந்த உள்ளங்கை பக்கத்தை முஷ்டி என்பதில்லை. தமிழில் முட்டி என்பது முஷ்டிதான். முட்டி பார்ப்பான் என்பார்கள். அக்ரஹாரத்தில் ஒரு வீட்டிலும் முஷ்டி அளவுக்கு பிடித்து போடுகிற அரிசிக்கு அதிகமாக யாசகம் வாங்குவதில்லை என்ற விரதத்தோடு பூர்வத்தில் அநேக பிராமணர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்களை வைத்துத்தான் முட்டி பார்ப்பான் என்று பெயர் ஏற்பட்டிருந்தது. இப்போதோ ஒரு இடம் பாக்கி இல்லாமல் எங்கே பணம் சௌகரியம் கிடைக்கிறதென்று முட்டி முட்டி பார்ப்பவனாக இருப்பதால் முட்டி பார்ப்பானாயிருக்கிறான். மணிக்கட்டும் முட்டியும் என்று இரண்டை சேர்த்து சொல்வதற்குத்தான் பிரகோஷ்டே முஷ்டௌ ச என்று ச போட்டிருக்கிறார். ஸ்தகயதி நிகூடந்தரம் என்று வருவதில் நிகூட அந்தரம் என்றால் தெரியாமல் இருக்கும் இடைப்பகுதி என்று அர்த்தம். ஸ்தகயதி என்றால் மறைத்து வைத்திருப்பது. இந்த எல்லா வார்த்தைகளையும் கோத்து நாலாம் வரிக்கு அர்த்தம். மன்மதனின் மணிக்கட்டும் முட்டியும் சேர்ந்து வில் நான் ஆகியவற்றின் மத்திய பாகம் நமக்கு தெரியாதபடி மறைத்திருக்கின்றன என்பது. ஒரு வில்லாளி வில்லுடைய தண்டின் நடுவிலேதான் முஷ்டியால் அதை பிடித்திருப்பான். அப்போது அந்த நடு பாகம் தெரியாமல் போய்விடும். அதே போல அந்த சமயத்தில் வில்லுடைய நாணுக்கு எதிரக்கே எதிரில் அவனுடைய மணிக்கட்டு வருமாதலால் நாணின் நடுபாகமும் தெரியாமல் மறைந்து போய்விடும். சட்டென்று பார்த்தால் ஒரு தனுசு, அதன் தண்டம், நான் இரண்டுமே நட்ட நடுப்புற ஒரு சின்ன இடைவெளி விட்டு அப்படியே துண்டித்து போய், ஆனாலும் அதிசயமாக அந்த துண்டங்கள் சிதறி விழாமல் நிற்பதாக தோன்றும். அப்புறம் கவனித்தால்தான் துண்டிக்கவில்லை, வில்லாளியுடைய முட்டியும் மணிக்கட்டும்தான் அந்த பாகங்களை மறைத்திருக்கிறது என்று புரியும். அம்பாளுடைய புருவ வில்லுக்கு நடுவில் ரோமமில்லாத புருமத்தியும் மொழிகளான நாணுக்கு நடுவில் நாசாதண்டமும் குறுக்கிட்டு அதுகளை துண்டித்த மாதிரி தெரிந்ததே, அது இப்படித்தான். துண்டிக்கவும் இல்லை, ஒன்றுமில்லை. அதை பிடித்து கொண்டிருக்கும் மன்மதனுடைய முஷ்டி பிரகோஷ்டங்கள் தான் இரண்டு மத்திய பாகங்களையும் மறைத்து இப்படிப்பட்ட பிரேமையை உண்டாக்கிவிட்டன என்று ஆச்சாரியால் சாதுரியமாக காரணம் காட்டுகிறார். இது கடைசி வரி. எந்த கை அப்படி மறைக்கிறது, வலதா இடதா என்பதை முந்தின வரியில் ஸ்வய இதர கர கிருஹீதம் என்பதால் தெரிவித்திருக்கிறார். ஸ்வய வலது, ஸ்வய இதர கர என்றால் வலதுக்கு வேறேயாக இருக்கிற கை, அதாவது இடது கை. கிருஹீதம் பிடிக்கப்பட்ட மன்மதனின் இடது கையால் பிடிக்கப்பட்ட தனுசாக அம்பாளின் புருவங்களை சொல்கிறார்.
ஸ்வய என்றால் இடது என்றும் சொல்வதுண்டு. சமஸ்கிருதத்தில் இப்படி சில வார்த்தைகள், ஒரே வார்த்தையே ஒரு அர்த்தமும் அதற்கு நேரெதிர் அர்த்தமும் கொடுக்கும். சாயா என்றால் நிழல், ஒளி என்று இரண்டு அர்த்தமும் உண்டு. சிதி என்றால் வெளுப்பு, கருப்பு என்ற இரண்டு அர்த்தமும் உண்டு. அகோரம் என்றால் கோரமாய் இல்லாதது என்றும் அர்த்தம், கோரமாயிருப்பது என்றும் அர்த்தம். நியாசம், சந்நியாசம், சந்நியாசம் என்ற வார்த்தைகளுக்கே சேர்ந்திருப்பது என்றும் அர்த்தம், விட்டுவிடுவது, துறப்பது என்றும் அர்த்தம். அப்படி இந்த ஸ்வயமும் ஒன்று, வலது இடது என்று இரு பொருளும் கொடுக்கும். சகஸ்ரநாமத்தில் அம்பாளுக்கு இடப்பக்கம் லக்ஷ்மியும் வலப்பக்கம் சரஸ்வதியும் சாமரம் போடுவதாக நாமா சொல்கிற போது ச சாமர ரமா வாணி ஸ்வய தக்ஷிண சேவிதா என்று இருக்கிறது. தட்சிணம் என்றால் வலது, அதை பற்றி சந்தேகமே கிடையாது. அதனால் இங்கே ஸ்வயம் என்பது இடதாகத்தான் இருந்தாகணும் என்றும் சந்தேகமில்லாமல் ஆகிறது. ஆனாலும் பொதுவிலே ஸ்வயம் என்பதை வலது என்றே எடுத்துக்கொள்வது. வலதுதான் சோத்துக்கை, இடது என்னமோ கை என்கிற ரீதியில் எப்போதும் வலதுக்குத்தான் ஏற்றம் சொல்வது. ஸ்வயமான வலதாக இல்லாதது அபஸ்வயம், அதாவது இடது. தப்பாக, விபரீதமாக, அமங்கலமாக, அசங்கியமாக இருப்பதை அபஸ்வயம் என்றே சொல்வார்கள். இங்கிலீஷ் படியும் வலது ரைட் என்றால் இடது ராங் தானே. இங்கே ஆச்சாரியாலும் வலதையே ஸ்வயம் என்கிறார். அடுத்த ஸ்லோகத்திலேயே அம்பாளுடைய வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன் என்னும்போது வலது கண்ணை ஸ்வயம் தவ நயனம் என்று சொல்லி இருக்கிறாராகையால் இங்கேயும் அந்த அர்த்தம்தான் பொருந்தும். சரி, இந்த எக்ஸ்பிளேஷன்லாம் எதுக்கு? வலதோ இடதோ ஏதோ ஒரு கையாலே மன்மதன் அம்பாளோட புருவ வில்லை பிடிச்சுருக்கான்னு வச்சுண்டா போறாதா? போதாது. வில்லு தண்டினுடைய நடுபாகமும் அதே போலவே நாணின் நடுபாகமும் மறைக்கப்பட்டிருக்கிறதே. இவை இப்படி இருப்பதற்கு வில்லாளி எந்த கையால் வில்லை பிடித்திருக்கிறான் என்று தெளிவாக காட்டினால்தான் பதில் கிடைக்கும். இல்லாமலா ஆச்சாரியால் வார்த்தைகளை எக்கனாமைஸ் பண்ணுவதற்கே பேரெடுத்தவர். சாமான்களை வீண் பண்ணாமல் ஒழுங்காக குடித்தனம் பண்ணுபவர்கள் செட்டும் கட்டுமாக யூஸ் பண்ணுவது போல வார்த்தைகளை போடுகிற அவர் வெறுமே கர கிரகீதம் என்று சொல்லாமல் மெனக்கிட்டு கொண்டு ஸ்வய இதர கர கிரகீதம் என்று போட்டிருக்கிறார். இடது என்பதற்கும் நேராக அதற்கே உள்ள வாமம் என்ற வார்த்தையை போடாமல் ஸ்வயேதரம், அதாவது ஸ்வய இதரம் வலதுக்கு மாறானது என்று அவர் போட்டது ரொம்பவும் காரணத்தோடுதான். பொதுவாக எந்த வில்லாளியுமே வில்லை இப்படி இடது கையால் தான் பிடித்து கொள்வான். பிடித்து கொண்டு வலது கையால் அதில் அம்பு தொடுத்து விடுவான். வில்லை பிடித்து கொள்வதை விட பான பிரயோகந்தானே முக்கியம். வலது கையால் தான் எந்த வேலையும் வாகாக ஃபசைலாக பண்ண முடியும். அதிசாமர்த்தியசாலிகள் தான் இடது கையாலும் பண்ண தேர்ச்சி சம்பாதித்து கொள்வது. அந்த மாதிரி தேர்ச்சி இந்த மன்மதனே சம்பாதித்து கொண்டவன்தான். அதாவது அவன் வலது கையால் ஸ்வய கரத்தாலேயே இங்கே சொல்லி இருக்கிறார் போல, ஸ்வய இதர கரத்தால் இல்லை, ஸ்வய கரத்தாலேயே வில்லை பிடித்து கொண்டு முக்கியமான காரியமாகிய பான பிரயோகத்தை ஸ்வய இதரமான இடது கையால் செய்யவல்ல மகா வில்லாளி ஆவான். இம்மாதிரி வலது கையால் வில்லை பிடித்து கொள்ளும் சாமர்த்தியசாலிகளுக்கு ஸ்வயசாசி என்றே பெயர் கொடுத்து சிறப்பித்திருக்கிறது. அர்ஜுனனுக்கு அந்த பேர் உண்டு. கீதையிலேயே பகவான் நிமித்த மாத்திரம் பவ ஸ்வயசாசின் என்கிறார். அந்த அர்ஜுனனின் கை கருவியாக மட்டுமே தனுசு இருந்து கொண்டு அவன் பண்ணுவிப்பதையே பண்ணுகிற மாதிரி தம்முடைய உத்தேசப்படியே பண்ணும் கருவி மாத்திரமாக அவன் இருக்க வேண்டும் என்று உபதேசிக்கிற போது இப்படி சொல்லி இருக்கிறார். நீ பெரிய ஸ்வயசாசியாக உன்னுடைய காண்டீவ தனுசை இழுக்கிற இழுப்புக்கு இழுத்தாலும் நீயும் உன்னையே தனுசாக்கி கொண்டு நான் இழுக்கிற இழுப்புக்கு இழுபட வேண்டியதுதான். ஸ்வயசாசிக்கும் நான் ஸ்வயசாசி என்ற தத்துவத்தை அப்படியே கண்டென்ஸ் பண்ணி நாலே வார்த்தையில் போட்டுவிட்டார். இடி இந்திரனுடைய வஜ்ராயுதம், மழைக்கு தேவதையே அவன்தான். அர்ஜுனன் இந்திரகுமாரன் ஆனபடியால் இடி விழாமல் இருப்பதற்கு பிரார்த்தனையாக அர்ஜுனனின் 10 பேர்களை ஒரு ஸ்லோகமாக கொடுத்திருக்கிறது. அங்கேயும் ஸ்வயசாசி வருகிறது. அர்ஜுன பல்குண பார்த்த கிரீடி ஸ்வேதவாகன பீபத்சு விஜய கிருஷ்ண ஸ்வயசாசி தனஞ்சய. அர்ஜுனன் சமாச்சாரம் இருக்கட்டும், அதுக்கு இப்போ என்ன வந்தது? மன்மதனும் அவனாட்டமா ஸ்வயசாசி. அப்படி இருந்தும் இங்கே அவன் ஸ்வயமில்லாத கையாலேயே புருவவில்லை பிடிச்சுருக்கிறதா ஆச்சாரியால் பாயிண்டடாக காட்டி இருக்காங்கிறேல். என்ன பாயிண்ட் அதை சொல்லுங்கோ. சொல்கிறேன். ஒரு வில்லாளி வில்லை அதன் மத்திய பாகத்தில் கையாலே பிடித்து கொள்ளும்போது நாம் அவனுக்கு எந்த பக்கத்திலே இருந்து கொண்டு பார்க்கிறோம் என்பதை பொறுத்தே அதனுடைய நாணின் மத்திய பாகமும் மறைப்பட்டோ மறைப்படாமலோ இருக்கும். இப்போது நன்றாக சித்திரமாக கல்பனை பண்ணி கொண்டு பாருங்கள். அம்பாளுடைய புருவத்தை மன்மதன் வில்லாக வளைப்பதாக வைத்துக் கொள்கிற போது நாம் அவனுக்கு எந்த பக்கத்தில் இருக்கிறோம்? இடது பக்கத்தில்தான். அவனுடைய வலது பக்கத்தில் அம்பாளுடைய முகம் பின்னந்தலைதான் வரும். நன்றாக சித்திரம் பண்ணி பாருங்கள். அம்பாள் சுவாமிக்கு இடது பக்கத்தில்தான் இருப்பாள். அந்த அம்பாள் முகம் நெடுக்குவாட்டாக இருக்கிறதென்றால் அதிலே குறுக்குவாட்டாக இந்த புருவவில் இருக்கிறது. அதனால் அதை பிடித்து கொண்டிருப்பவனும் அப்படித்தான் இருக்கணும். அவனுக்கு வலது பக்கத்திலே அவளுடைய முகமே வந்து சுவர் வைத்துவிடும். அதனாலே அந்த பக்கம் நாம் நின்று பார்க்கவே முடியாது. இடது பக்கம் மட்டும்தான் நாம் நின்று பார்க்கும்படி ஃப்ரீயாக இருப்பது. இப்படி நாம் பார்க்கும்போது அவன் வலது கையால் வில்லை பிடித்து கொண்டிருக்கிறான் என்று வைத்து கொள்ளுங்கள். அப்போது அவனுடைய 4 விரல் உள்ளங்கையில் மடிந்து வில்லுத்தண்டின் மத்தியை பிடித்து கொண்டிருப்பதாக பார்ப்போம். அதாவது முஷ்டி என்று ஆச்சாரியால் சொல்லும் புறங்கை முட்டாக இல்லாமல் உள்ளங்கை பக்கம்தான் தெரியும். இதுவும் கூட அந்த மத்திய பாகத்தை மறைக்கத்தான் செய்யும் என்றாலும் விரல்களை சேர்த்து மடக்கி அழுத்துவதை டைட்டாக பண்ணாவிட்டால் இடுக்கு விட்டுக்கொண்டு வில்லுடைய மத்திய பாகமும் கொஞ்சமோ நஞ்சமோ தெரியவே செய்யும். பரிபூர்ணமாக மறைப்பட்டிராது. விரல்களை நாம் சேர்த்து மடக்கும்போது முதல் கணுவரை அதை நன்றாக ஒட்டிக்கொண்டு சேர்க்கிற அளவுக்கு பின் 2 கணுவில் இருக்குமென்று சொல்ல முடியாது. பிடி கொஞ்சம் தளர்ந்தாலும் உள்ளே இருப்பது இங்கே தனுர் தண்டத்தின் மத்தி தெரிய ஆரம்பித்துவிடும். ஆனால் முஷ்டி என்ற புறங்கை பக்கத்தை எடுத்துக்கொண்டால் அது தனித்தனியாயுள்ள 4 விரலை நம் பிரயாசையில் நாம் சேர்ப்பது போல இல்லாமல் பகவானே ஒன்றாக சேர்த்து வைத்த ஏக பாகமாக இருக்கிறது. இதுவே முக்கியமாக தெரிந்து இதோடு கூடிய அளவு நெருக்கமாகவே ஒட்டிக்கொண்டுள்ள விரல்களின் ஆரம்ப கணுபாகமும் அந்த பக்கம் கொஞ்சோண்டு தெரிகிறது. அதாவது அதுதான் இடுக்கே விடாத நல்ல மறைப்பாக உள்ள பக்கமாயிருக்கிறது. ஆனால் மன்மதன் வலது கையால் புருவவில்லை பிடித்து கொண்டிருந்தானால் அவனது இடது பக்கமே இருக்கக்கூடியவர்களான நமக்கு அந்த நல்ல மறைப்பான முஷ்டி பக்கம் தெரிய முடியாது. இதைவிட முக்கியம் நான் சமாச்சாரம். வில்லாளியின் பிரகோஷ்டம் என்பதான மணிக்கட்டு நான் மத்தியை மறைப்பதாக முதலிடம் கொடுத்து சொன்ன பிறகுதான் முஷ்டௌ ச என்று முட்டியும் வில்லுத்தண்டின் மத்தியை மறைப்பதை ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். நான் மாதிரியுள்ள விழியொழியின் கண்டினியூட்டி தொடர்ச்சி அம்பாளுடைய மூக்கு தண்டால் மத்தியில் துண்டித்து போனதாக தெரிகிறதல்லவா? இப்படி ஒரு துண்டிப்பு அப்போது மன்மதன் வலக்கையால் வில்லை பிடித்திழுக்கும் போது அவனுக்கு இடப்பக்கம் உள்ள நம் ஆங்கிளில் தெரியவே முடியாது. நம்முடைய பார்வையில் அவனுடைய அந்த கை நாணுக்கு அந்தண்டை பக்கத்திலேயே இருக்குமாதலால் அவனுடைய மணிக்கட்டினால் நான் மத்தி மறைபடாமல் முழுசாகவே தெரிந்துவிடும். அப்போது உபமானம் தப்பி போய்விடும். வில்லாளியின் மணிக்கட்டால் மறைக்கப்பட்ட நாணின் நடுபாகம் மாதிரி அம்பாளின் கருவிழியின் தொடர்ச்சி நாசியால் மறைக்கப்பட்டிருக்கிறது என்று உவமை காட்ட முடியாது. அதுவே இடது கையால் அவன் வில்லை பிடித்து கொண்டிருப்பதாக வைத்துக்கொண்டு பாருங்கள், பேஷ் பேஷ் போடும்படியாக எல்லாம் சரியாகி விடுகின்றன. முஷ்டி அதுதான் புறங்கை பக்க குத்துச்சண்டை முத்திரை. அதுவே தனுர் மத்தியை பிடித்துக்கொண்டு இரண்டு இடுக்கு இல்லாமல் நன்றாக மறைக்கிறது. பிரகோஷ்டமும் நாணின் மத்தியை அதே மாதிரி நம் பார்வையிலிருந்து அடியோடு மறைத்து விடுகிறது. ஒரு மாதிரி சிக்கலை விடுவித்து விட்டேன் என்று நினைக்கிறேன். அல்லது இப்பத்தான் தலையை சுற்றி கொண்டு வருகிறதோ என்னவோ. ஆனாலும் சொல்ல மாட்டீர்கள். சொன்னால் மறுபடி கிளாரிஃபை பண்ணுகிறேன் என்று ஆரம்பித்து விடுவேனோ என்று. அதனால் அடுத்த ஸ்லோகத்திற்கு போவோம். சாரம் என்னவென்றால், அம்பாள் மகிமையே ஈஸ்வரன் எரித்து சாம்பலாக்கின மன்மதனை உயிர்ப்பித்ததுதான். சிருஷ்டி லீலைக்காக இப்படி பண்ணினாள். அப்புறம் சிருஷ்டியில் ஜனங்கள் கெட்டு போகிறார்களே, அவர்களை காப்பாற்ற நம் ஒருத்தியாலேயே முடியும் என்றாலும் ஜனக ஜனனியாக தாயும் தந்தையுமாக போனால்தானே அவர்களுக்கு ரொம்பவும் பிடித்த மாதிரி இருக்கும். அப்படி அனுகிரகிக்க வராமல் இவர் ஏகாந்தமாகவே போய் உட்கார்ந்து விடப் போகிறாரே என்று புருவத்தை நெறித்து கொண்டு கவலைப்பட்டாள். அப்போது இவளால் உயிர் பிச்சை பெற்றவன் அந்த நெறிப்பையே பிரயோஜனப்படுத்தி கொண்டு அம்பாளுடைய புருவத்தையே தனுசாக்கி கொண்டு, நான் உன் உதவிக்கு வரேனம்மா, இந்த வில்லை நான் ஆயத்தமாக தூக்கி பிடித்து கொண்டே இருந்தேனானால் அவர் கொஞ்சம் வைராகியமாகிற போதே பானத்தை போட்டு அவரை திருப்பி விடலாம். முன்னே ஏதோ கரும்பு வில்லை வைத்துக்கொண்டு நான் பண்ண முடியும் என்று மார்த்தட்டி கொண்டு போனதால் பஸ்மமானேன். இப்போது சாக்ஷாத் உன் முகத்தில் நான் குடிபுகுந்து உன்னுடைய புருவ நேத்திரங்களையே தனுசு நானாக்கி கொண்டிருப்பதால் அப்படி ஆகாது, வெற்றியை பற்றி சந்தேகமே இல்லை என்று சொல்கிறான்.
அந்த புருவ நெறிப்புக்கு அடங்கி ஒடுங்கித்தான் பிரம்மாவிலிருந்து சதாசிவன் வரை மகா பெரிய தேவர்களும் தொழிற்படுகிறார்களாதலால் நாமும் அதை தியானித்து சரண் அடைந்தோமானால் மன்மதனும் அதற்கு அடங்கி ஒடுங்கி நம்மிடம் வராமல் ஓடி விடுவான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்தின் குரல் முதல் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம், ஐந்தாம் பாகம் எல்லாம் தனித்தனி எபிசோடாக இருக்குது. இப்போ நம்ம ஆறாம் பாகத்தை தொடர்ந்து படிச்சுட்ருக்கோம் மகா பெரிவாளோட கருணையினால். அதனால் மகா பெரிவாளை அருளிய தெய்வத்தின் குரல் பாகங்கள் ஏழையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நம்ம சேனலில் வரக்கூடியதெல்லாம் தினந்தோறும் கேட்டு மகிழுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம்.